شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய மோமின்களே, ஜக்காத் சம்பந்தமான சட்டங்களை பார்த்து வருகிறோம். அப்போ ஒரு சகோதரர் கேட்குறாங்க, ஜக்காத் வழங்குவதில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய நபர்கள் யார்? பொதுவாக ஜக்காத் வழங்கப்பட வேண்டும், அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. அதில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்முடைய குடும்ப உறவுகள் சொல்லலாம். நம்முடைய இரத்த உறவுகள், திருமணத்தின் மூலமான உறவுகள், நம்முடைய அண்டை வீட்டார், நமக்கு தெரிந்த நண்பர்கள், இப்படி நமக்கு நெருக்கமான வட்டாரத்தில் யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை இனம் கண்டறிந்து உதவுவது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், யார் யாரிடத்திலும் கேட்காமல் இருப்பார்களோ அவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது. சில சமயத்தில் உதவி கேட்குறவங்க யார்கிட்டயாவது கூட வாங்கிடுவாங்க, சில பேர் யார்ட்டையும் கேட்கவே மாட்டாங்க. இப்போ கேட்கலைங்கிறதுக்காண்டி இவங்க வசதியானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் அவர்களை இனம் கண்டறிந்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், என்னுடைய உறவுகள் என்கிட்ட வந்து கேட்கலையே, நான் கேட்கலைன்னா நியாயம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. உறவுகள் உங்களிடம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உறவுகளை நீங்கள் தான் தேடி போய் கொடுக்க வேண்டும். யாரும் நம்மள்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கவே கூடாது. நாம் தேடி போய் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவை இருக்கிறது என்பதை நாம் உணராத புரியாததை போன்று கூட ஒரு பெருந்தன்மையாக நாம் அவர்களிடத்தில் மிக பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால் யார் தங்களுடைய அதாவது பத்தினித்தனமாக யாரிடத்திலும் கேட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்களை மிக முக்கியமாக இனம் கண்டறிந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்வது. இரண்டாவது, அவர்களில் நல்லவர்களுக்கு உதவி செய்கிறது. இரையச்சமுடையவர்கள் நல்லவங்களுக்கு உதவி செய்கிறது. நம்ம கார காசை யார் யாரோ சாப்பிட்றதுக்கு நல்லவங்க சாப்பிடணும், இரையச்சமுடையவர்கள் சாப்பிட வேண்டும், நேர்மையாளர்கள் சாப்பிடணும், உண்மையாளர்கள் சாப்பிடணும். ஃப்ராடு டிக்கெட்டுக்கு போகக்கூடாது. நல்லவங்களில் எவ்வளோ பெரிய ஏழைகள் இருக்காங்கல்ல அல்லவா, அவங்கள கொஞ்சம் இனம் கண்டறிந்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. நாம் அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். முதல்ல உறவுகள், நண்பர்கள், அண்டை வீட்டார், இப்படி நமக்கு நெருக்கமான வட்டாரங்களில் ஏழை எளிய மக்களை இனம் கண்டறிந்து அவரிடத்தில் நாம் மிக பெருந்தன்மையாக நடந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இது மிக முக்கியமானது. இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்டாங்க ஒரு சகோதரர், ஜக்காத்துடைய பணம் இருக்குது, உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா ஒருத்தர்ட்ட இருக்குது. இவர் வந்து பணமாகத்தான் கொடுக்கணுமா அல்லது துணிமணிகளாக கொடுக்கலாம், மெடிசன் மருந்து ஒருத்தருக்கு தேவைப்படுது வாங்கி கொடுக்கலாமா, ஒரு தம்பி படிக்கிறதுக்கு புத்தகம் தேவைப்படுது வாங்கி கொடுக்கலாமா, இது மாதிரியான அல்லது உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கலாமா, இப்படிலாம் சில கேள்விகள் வருகிறது. ஜக்காத்துடைய பணத்தை பணமாகவும் கொடுக்கலாம், பணமாகவும் கொடுக்கலாம், உணவுப் பொருள்களாகவும் கொடுக்கலாம், அதாவது இதர பொருட்களாகவும் கொடுக்கலாம், எந்த பொருளாக இருந்தாலும் சரி. இப்போ ஒருத்தர்ட்ட நூறு கிராம் தங்கம் இருக்குது. ரெண்டரை கிராம் தங்கத்தையே ஜக்காத்தா கொடுத்துடலாம். காசை தான் கொடுக்கணுங்கிறது அல்ல. இல் ரெண்டரை கிராம தங்கத்தை அப்படியே ஜக்காத்தா கொடுத்து, ரெண்டரை கிராமில் ஒரு மோதிரம் இருக்குது, அதை ஒரு ஏழை பெண்ணுடைய திருமணத்துக்கு ஒருத்தர் கொடுத்துட்டாரு. நூறு கிராமுடைய அந்த தங்கத்திற்கான ஜக்காத் நிறைவேற்றப்பட்டு விட்டது என்ற அர்த்தம், நிறைவேற்றப்பட்டு விட்டது என்ற அர்த்தம். ஆனால் அந்த உதாரணத்துக்கு சொல்ல வரேன், அந்த நூறு கிராம் இந்த ரெண்டரை கிராமுக்கு ஒருத்தர் நான் வந்து ரெண்டரை கிராமுக்கு ஜக்காத்து இதாக கொடுக்க விரும்பலை, அந்த நகையாக கொடுக்க விரும்பலை, காசை கொடுத்துடலாமா? இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு என்னவோ அந்த ரேட்டில் ரெண்டரை கிராமுக்கான ஜக்காத்தை நீங்கள் அந்த கணக்கிட்டு அந்த பணமாக கொடுக்கலாம். அந்த தங்கமாகவும் கொடுத்துடலாம், பணமாகவும் கொடுக்கலாம். இல்லை பணமாக இல்லை நான் பொருட்களாக கொடுக்கலாமான்னு சில பேர் கேட்பாங்க. நீங்கள் பொருட்களாகவும் கொடுக்கலாம், துணிமணிகளாக கொடுக்கலாம், மெடிசன்ஸ் மருந்துகளாக கொடுக்கலாம், உணவுப் பொருட்களாக கொடுக்கலாம். மாணவர்கள் புத்தகம் வாங்கி கேட்குறாங்க, புத்தகங்களாக கொடுக்கலாம். ஒருத்தர் கம்ப்யூட்டர் தேவைப்பட்டுச்சு வாங்கி கொடுக்குறீங்க, கொடுக்கலாம். ஆனால் நமக்கு எது வசதி அப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத விட நாம் யாருக்கு கொடுக்கின்றோமோ அவர்களுக்கு எது தேவை என்பதை கண்டறிந்து கொடுப்பது ஏற்றமானது. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஒருத்தருக்கு பத்து லட்ச ரூபா ஜக்காத்து கடமையாக இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு துணிமணிகளை வாங்கி ஊர் ஃபுல்லாக தண்டரா போட்டு கொடுத்து பெருசாக சாதனை பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிக்கிறலாம். அல்லாஹ் இடத்துல போயெல்லாம் ஏமாத்தலாம் முடியாது. நீங்கள் கொடுத்தது கூடுமா அப்படின்னு கேட்டால் கூடும், நம்ம அதை மறுப்பதற்கு இல்லை. ஒரு லட்ச ரூபாய்க்கான ஜக்காத்து போயிருச்சு. அதை கொஞ்சம் நாகரிகமாக டீசெண்டாக ஏழை எளிய மக்களுடைய மனசு வருத்தப்படாமல் கஷ்டப்படாமல் கொடுக்கறது ஒன்று. சில பேர் எப்படி கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாரும் அப்படி வாங்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து என் வீட்டில் வச்சு ரோட்டில் வச்சு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது ரொம்ப ரேர் பீப்புளுக்கானது. யார் யாரை நீங்கள் இனம் கண்டறிய முடியாதோ, எந்த ஏழைகள் யார் வந்தாலும் கேட்டால் நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கான ஒரு வசதி தானே தவிர பொதுவாக பப்ளிக்கில் கொடுக்கறது. ஆனால் இவை பெரிய விஷயம் அல்ல. நாம் நமது உறவுகளை இனம் கண்டறிந்து கொடுப்பது தான் மிக முக்கியமானது. ரெண்டாவது, அவங்களுக்கு என்ன தேவை? அவங்கள்ட்ட பத்து சேலை இருக்கும், நீங்கள் இன்னும் ரெண்டு சேலையை கொடுக்கறதுல ஒரு ஃபைதாவும் இல்லை. அவங்களுக்கு தேவை சாப்பாட்டுக்கு காசு, உணவுப் பொருள் வாங்குற காசு இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு காசாக கொடுப்பது தான் சிறந்தது. யார் யாருக்கு எப்படி கொடுக்கறது சிறந்ததோ அந்த முறை. இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு ஒரு பெண்ணுடைய நிக்காவுக்கு நம்ம நகை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இவங்கள்ட்ட காசாக கொடுத்தா செலவு பண்ணிடுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் நகையாக கொடுக்கின்றீர்கள், அது ஏற்றமானது. பெறுபவர்களுடைய தேவைக்கும் சூழ்நிலைக்கும் எது உகந்ததோ நம்ம கொடுக்கக்கூடிய அளவு நம்முடைய கையில் தான் இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்ல வரல, நம்ம எவ்வளோ கொடுக்க முடியுங்கிறது நமக்கு தான் தெரியும். அதற்கு உட்பட்டு அவங்களுக்கு எதை கொடுக்கறது பெட்டரோ அதை நாம் கொடுப்பது ஏற்றமானது. இப்போ இன்னொரு சகோதரர் கேட்டாங்க, நம்மளோட வேலை செய்கிறவங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா? நம்மிடம் வேலை செய்யக்கூடிய, இப்போ வீட்டில் வீட்டு வேலை செய்கிறாங்க, கால கடைகளில் லேபர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க நம்மள்கிட்ட வேலை செய்கிறாங்க, இவங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பதில் தவறு இல்லை. ஆனால் அது வேலைக்கான ஊதியமாக இருக்கக்கூடாது.
நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க, மாதத்துக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறோம். அந்த ஆயிரம் ரூபாயை ஜக்காத்து காசுலேருந்து கொடுத்துடலாமா? கொடுக்க முடியாது. நம்ம கம்பெனியில் இருபது முப்பது பேர் லேபர்ஸ் வேலை செய்கிறாங்க, மாதத்துக்கு அவங்களுக்கு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா சம்பளம் கொடுக்குறோம். இப்போ ரமதானுடைய ரமதானில் வந்து ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா நம்ம காசு கொடுத்துடலாமா? அதை சம்பளத்திலிருந்து கழிச்சுக்கிட்டு நம்ம அந்த காசை மறைச்சி இப்படி கொடுத்துடலாமான்னு கேட்டால் அதற்கு அனுமதி இல்லை. அவர்களின் ஊதியத்தை ஊதியமாக கொடுத்து விட வேண்டும். ஜக்காத்துடைய காசை ஊதியத்திற்கு பயன்படுத்த முடியாது. ஜக் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஜக்காத்துடைய காசை ஊதியத்திற்கு சம்பளத்திற்கு பயன்படுத்த முடியாது. அவர்கள் நம்முடைய வீட்டில் வேலை செய்கிறார்கள், கம்பெனியில் வேலை செய்கிறார்கள், அதற்கான சம்பளத்தை கொடுத்து விட வேண்டும். அதற்கு அடுத்து நம்ம என்ன சம்பளம் கொடுத்தாலும் சரி, அவங்க ஏழை எளிய மக்கள் தான். அப்போ அவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். யார் யாருக்கோ ஜக்காத்து கொடுக்குறோம், நம்மிடத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கறதுல என்ன இருக்குது? அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். வெளியில் யாருக்கோ கொடுக்குறோமா இல்லையா? அப்போ நம்மள்கிட்ட வேலை செய்கிறவங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்காம இருந்தா என்னடா இது, உல ஊருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு ஹெல்ப் இல்லையங்கிற எண்ணம் வரும். அவர்கள் அதிலிருந்து தடுக்கப்படுபவர்கள். அப்படி நம்ம செய்யக்கூடாது. அவர்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் சம்பளமாக ஊதியமாக இல்லாமல் நீங்கள் ஜக்காத்தாகவே அதை தனிப்பட்ட முறையில் அன்பளிப்பாக அவர்களுக்கு வழங்கிவிட வேண்டும். அப்படி கொடுக்கலாம். இன்னொரு கொஸ்டின் ஒரு சகோதரர் கேட்டாங்க, ஜக்காத்துடைய காசுலேருந்து கடனை கழிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. என்ன அர்த்தத்தில் கேட்குறாங்கன்னு கேட்டால், இப்போ ஒருத்தர் என்கிட்ட பத்தாயிரம் ரூபா கடன் வாங்கியிருக்கிறார், அவரால் திருப்பி தர முடியலை. அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நானும் கேட்குறேன், இல்லை காசு வந்தால் தந்துடுறேன் தந்துடுறேன், அடுத்த மாதம் தந்துடுறேன் அடுத்த மாதம் தந்துடுறேன், கொஞ்சம் எனக்கு அர பணங்கள் வரலை, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நான் ஐம்பதாயிரரூவா ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இருக்குது, பேசாமல் பத்தாயிரத்தை இதில் மைனஸ் பண்ணிட்டேன்னா நாற்பதாயிரம் மட்டும் கொடுத்தா போதும், இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதற்கு அனுமதி இல்லை. அப்படி செய்கிறதுக்கு அனுமதி இல்லை. மாறாக அப்படி செய்ய முடியாது, நாமே கடனை கழித்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், அதாவது ஜக்காத்துடைய ஜக்காத்து நிறைவேறுவதற்கான நிபந்தனைகளில் ஒன்று தம்லீக் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜக்காத்துடைய காசை யாருக்கு கொடுக்கணுமோ அவருக்கு முழு உரிமையானதாக ஆக்கிவிட வேண்டும். ஜக்காத்துடைய காசை நாமளாக வச்சுக்கிட்டு கனெக்ட் பண்ண முடியாது. தம்லீக் என்பதற்கு பொருள், ஜக்காத்துடைய காசை யாருக்கு கொடுக்கணுமோ அவர்களிடத்தில் கொடுத்து முழு சுதந்திரமும் அவருக்கு அந்த பணத்தில் உள்ளவராக அவரை மாற்ற வேண்டும். எந்த நிபந்தனை கூட விதிக்க முடியாது, நிபந்தனை கூட விதிக்க முடியாது. எந்த அளவிற்குன்னு கேட்டால், இப்போ கடன் இருக்கு, கொடுத்து நீ எனக்கு கண்டிப்பாக எனக்கு கடனை திருப்பி தந்தே ஆகணும், அப் அதுக்காகத்தான் உனக்கு நான் இந்த ஜக்காத்துடைய காசை தர்றேன்னு கூட சொல்ல முடியாது. நிபந்தனை விதிக்கவே முடியாது. யாருக்கும் ஜக்காத்துடைய பொருளை ஒருவருக்கு கொடுத்தால் அது அவர்களுக்கு முழு உரிமையானதாக இருக்க வேண்டும். அதில் துளி அளவும் வேறு கொஸ்டின், வேறு நம் நம்முடைய பங் நம்முடைய எந்த விதமான தொடர்பும் அதில் இருக்கக்கூடாது.
அப்படி பார்க்கும் பொழுது இப்போ ஜக் கடன் நமக்கு தரணும், அவர் நாம கழிச்சுக்கிறோம்னு சொன்னால் ஜக்காத்துடைய காசு இன்னொருத்தருக்கு போய் சேரவே இல்லை, அவருக்கு உரிமையாக்குதல் என்ற நிபந்தனை ஏற்படவே இல்லை அல்லவா? எனவே கூடாது. ஆனால் என்ன செய்யலாம்? அப்போ அவர் பத்தாயிரரூபா ஜக்காத்து கொடுக்கணுமா எனக்கு? நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு எப்படியாவது கடன் கூட வாங்கி கொடுப்பான்னு நீங்கள் நிர்பந்தப்படுத்துகிறீங்க. அவர் கடனை வாங்கி நம்ம தொல்லை தாங்க முடியாமல் ஜக்காத் நமக்கு கடனை நிறைவேற்றிட்டார். இப்போ அவருக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கலாமா? நீங்கள் பன்னெண்டாயிரம் கூட ஜக்காத்து கொடுக்கலாம், பத்தாயிரம் இல்லை பன்னெண்டாயிரம் ஜக்காத்து கொடுக்கலாம். அவர் அந்த பத்தாயிரம் ரூபாய் கடனை நிறைவேற்றி விடுவார், அதிகப்படியாக இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய்களை வைத்துக் கொள்வார். அல்லது இது ஒரு வழி. அல்லது அவர் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் தரணும், நீங்கள் ஜக்காத்துடைய காசை பத்தாயிரமோ பதினோராயிரமோ பன்னெண்டாயிரமோ பதினஞ்சாயிரமோ நீங்கள் அவருக்கு கொடுத்துட்றீங்க. இது அவருடைய காசு, அவர் கையில் நீங்கள் முழுசாக ஒப்படைச்சிடணும். கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுக்கு பின்னால் நீங்கள் கொடுத்துட்டீங்க, நிபந்தனையெல்லாம் வைக்கலை. கொடுத்ததுக்கு பின்னால் கேட்குறீங்க, தம்பி எனக்கு நீங்கள் கடன் தரணும்ல, அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாமேன்னு கேட்குறீங்க. இப்போ அவர் என்ன சொல்ல முடியாது, காசு இருந்தால் கொடுத்துட்றீங்கன்னு இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தார். தானாகவே உங்களுக்கு கடன் கிடைத்துவிடும், அதில் தவறில்லை. அவர் கொடுக்கவில்லை ஆனாலும் நீங்கள் அவரிடத்தில் சண்டை போட்டு வாங்குவதற்கான உரிமையும் உண்டு. அது உங்களுடைய கடன். ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டீங்க, அது வேறு விஷயம். இப்போ ஜ உங்களுடைய கடனை நீங்கள் கேட்குறீங்க, அதற்கு உரிமை உண்டு. அவர்கிட்ட கையில் காசு இருக்கும்போது நீங்கள் கே அழுத்தி கேட்பதில் எத்தகைய தவறும் இல்லை, தாராளமாக கேட்கலாம். இப்படி செய்ய முடியுமே தவிர நாமவே அந்த ஜக்காத்துடைய அமௌண்ட்டில் இருந்து நமக்கு வர வேண்டிய கடனை கழிச்சிடலாம், இவங்கள்ட்ட இருந்து காசு வராது, இனிமேல் எங்கே வரப்போது நம்ம கழிச்சுக்கலாம் அப்படி நினைக்கக்கூடாது. ஆனால் உதாரணத்துக்கு இன்னொரு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தர் கடன் கேட்குறார், அது எனக்கு ஒரு நிர்பந்தமாக ஒரு ஐயாயிரம் ரூபா காசு தேவைங்கிறார். நமக்கு தெரியுது இவர் வந்து கஷ்டப்படுறாரு, இவரால் திருப்பி கடனை தரது ரொம்ப சிரமம், கொடுக்க முடியாது, நம்மளுடைய ஜக்காத்து காசு இருக்குது, நம்ம ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்து காசை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் ஜக்காத்துடைய காசை அவரிடத்தில் கொடுக்கின்றீர்கள். ஜக்காத்துடைய நிய்யத்தில். அவருக்கு நீங்கள் சொல்லலை, அவர் கடன் நினச்சிக்கிட்டு இருந்தார். அவர் கடன் என்று நினைத்தாலும் சரி, நீங்கள் ஜக்காத்தை ஜக் அவர் கடன் இப்போ தான் கேட்கிறார். கேட்கின்ற பொழுது இவரால் கடனை திருப்பி தர முடியாது, நம்ம கொடுப்போம் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருவோம், ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்துடைய காசுலேருந்து நம்ம கொடுத்துருவோம், ஜக்காத் நியத்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சு கொடுத்தால் இவருக்கு ஜக்காத்தாக நிறைவேறிவிடும், நம்முடைய ஜக்காத்தாக அது நிறைவேறிடும். அவர் கடன் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதை பற்றி நமக்கு பிரச்சனையே இல்லை, நாம் ஜக்காத்தின் நிய்யத்தில் கொடுத்ததால் அது நிறைவேறிவிடும். இது இது ஓகே. ஏற்கனவே பெறப்பட்ட கொடுக்கப்பட்ட கடனை திருப்பி வாங்குறதுக்கு பகரமாக நம்ம இப்படி கழிச்சுக்கலாமான்னு கேட்டால் கழிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் கொடுத்தது கடனே தவிர முதல்ல ஜக்காத் இல்லை. இது போன்ற எண்ணற்ற சட்டங்கள் ஜக்காத்துடைய விஷயத்தில் உண்டு. அவைகளை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வது தார்மீக கடமை. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா அவனது சட்டங்களை புரிந்து நடக்கும் நசீபை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.